ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற எளிமையான ஒரு பயிற்சி. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே நம்ம உடல் உள்ளுறுப்புகளை எப்படி சிறப்பாக இயங்கச் செய்வது. இது வயதானவர்கள் எல்லோருக்குமே நல்ல பயனுள்ள வகையில் அமையும். இப்போ நம்ம சுகர் அப்படிங்கிறது இன்றைக்கு எல்லா இடத்துலையுமே பொதுவாக நாற்பது, ஐம்பது, அறுபது வயதை தாண்டியவர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இப்போ அறுபது எழுபது வயதை தாண்டியவர்களுக்கும் சுகர் இருக்குது. அவர்கள் வந்து ஒரு கடினமான பயிற்சிகளை செய்ய முடியாது. முதல்ல நம்ம பஞ்சபூதத்தினுடைய சக்தியினால், முதிரையினாலும் மூச்சு பயிற்சியினாலும் எளிமையான யோக பயிற்சி, உணவு கட்டுப்பாட்டினாலும் நிச்சயமாக பேங்க்ரியாஸை, கணையத்தை சரியாக இயங்க செய்யலாம். ஒருத்தருக்கு சுகர் வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிறது அல்ல. முதல்ல அந்த மனதில், அந்த ஆழ் மனதில் அந்த எதிர்மறை எண்ணத்தை முதல்ல எடுத்துருங்க. நிச்சயமாக இந்த பயிற்சியின் மூலமாகவும் ஒழுக்கமான ஒரு உணவு கோட்பாட்டின் மூலமாகவும் நாம் முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்போ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இந்த மாதிரி வயதானவர்களுக்கு சுகர் உள்ள இருக்கலாம். அந்த சுகர் உள்ளவங்க எப்படி என்னென்ன மாதிரி பயிற்சிகளை எடுத்துக்கிடணும், இதோடு சேர்த்து நீங்கள் ஒரு உணவு முறை, பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடுங்க, நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்க, உடலுக்கு ஒரு சரியான ஓய்வு கொடுத்துக்கோங்க. அதிகமான காரம், உப்பு, புளிப்பு வேண்டாம். அதேமாதிரி இரவு வந்து ஒரு ஒன்பதரைலேருந்து காலை ஒரு மூன்று மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மைதாவினாலான உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை பண்ணிவிட்டு கீரை வகைகள், பழ வகைகள் எதுனாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த பயிற்சியை மட்டும் நீங்கள் கரெக்டாக விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக கணையம் நன்றாக இயங்கும். சுகர் இருந்தாலும் அது கட்டுக்கோப்புக்கு முதல்ல வந்துடும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவத்தையும் நீங்கள் தாராளமாக ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள். நிச்சயமாக அது நல்ல நார்மல் கண்டிஷனுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ மருத்துவரே உங்களை மாத்திரையை கிராஜுவலாக குறைக்க சொல்லிடுவாங்க. இப்போ சுகரே இல்லை, இப்பொழுதிருந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக எவ்வளோ வயதானாலும் கணையம் சிறப்பாக இயங்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு மணிபூரக சக்கரா தியானம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக ஒரு நாற்காலியில் இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருந்தால் போகிறோம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் deeply relax. Just outer parts of our muscles relax deeply. வயிற்று வலித்தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலது கால் இடது கால் வலித்தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எடுத்து பண்ணிட்டோம். Relax deeply. இப்போ ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அதுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ அப்படி வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பேங்க்ரியாஸ் நல்ல சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ஒரு இரண்டு நிமிடம் மணிபூரக மையத்தில் இரண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். உங்களது உள் உணர்வு பேங்க்ரியாஸ் கணையம் நல்ல சக்தி பற்றி இயங்குகின்றது, நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். இரண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் அங்கே தியானிக்கலாம். அப்படியே மீண்டும் முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முத்திரையில் ஆதார முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அப்படி மாற்றி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. பேங்க்ரியாஸுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வர்ண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சுகர் அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ், அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் சேரில் முன்னாடி உட்காந்துக்கோங்க. கை அப்படி பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே முடிஞ்ச அளவு கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. Normal breathing. இப்போ சேரில் அப்படி உள்ள தள்ளி உட்காந்துக்கோங்க. கை அப்படி சின்முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி முதுகு தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அதுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த பகுதி முழுக்க கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பேங்க்ரியாஸ் நல்ல சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும்.
மீண்டும் உங்களது மனதை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதார முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கணையம் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முதிரையின் மூலமாக கணையத்திற்கு, பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். கணையத்திற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்து இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. வாரத்தில் ஒரு முறை முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளுங்கள். நாவல் பழ கொட்டை பொடி கிடைக்கும். அதை வாரத்துக்கு இரண்டு நாட்கள் இல்லை மூன்று நாட்கள் ஒரு ஸ்பூன் மார்னிங் எழுந்த உடனே பல் விளக்கிட்டு ஒரு அரை டம்ளரில் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. இந்த பயிற்சியை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பாகற்காய் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. சுண்டை வத்தல் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக சுகர் கட்டுக்கோப்புக்கு வரும். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கணையத்தினுடைய இயக்கம் சீராக இருக்கும். அதன் மூலமாக ஏற்பட்ட மற்ற விளைவுகள், மற்ற உறுப்புகளுக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகளும் நீக்கப்படும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.